குருக்ஷேத்திரப் போர்க்களத்தில் அர்ஜுனன் தன் தலைமை தன்மையை அறியாது குழம்பிய போது, என்னிடம் சரணாகதி அடைந்த அவனுக்குப் பதிலாக நான் தலைமைத்துவத்தின் உண்மையான அர்த்தத்தை அருளினேன். அது தர்மத்தை நிலைநாட்டும் பாதை. அந்த உபதேசம் அர்ஜுனனுக்கே அல்ல, தலைவனாய் வாழ வேண்டும் என்று மனதில் உறுதியுள்ள ஒவ்வொருவருக்கும் அது நித்திய வழிகாட்டல். யார் இதன் ஆழத்தை உணர்ந்து நடைமுறைப்படுத்துகிறாரோ அவர் தன் துறையில் நிச்சயமாக சிறந்த தலைவராக உயர்வார். யாரும் தலைவனாகப் பிறப்பதில்லை. தலைவன் தனது செய்கையால் உருவாக்கப்படுகிறான். துணிவு, தர்மம், கருணை மற்றும் தன்னடக்கம் இவையே உண்மையான தலைமைத்துவத்தின் அடித்தளங்கள். தலைமை என்பது அதிகாரம் அல்ல. அது பொறுப்பு, சேவை, உண்மை, அமைதி, கருணை, தன்னம்பிக்கை ஆகியவற்றின் ஆயுதம். இங்கு ஸ்ரீ கிருஷ்ணர் அருளிய போதனைகளில் முதலாவதாக தலைவனின் ஆயுதங்களாய் இருக்க வேண்டிய மனக்கோட்பாடுகளைப் பற்றி அறிந்து கொள்வோம். உண்மைதான் தலைவனின் வாள். அது பொய்யை சிதைக்கும். அமைதிதான் தலைவனின் கவசம். அது சண்டையைக் கலைக்கும். பணிவுதான் அகந்தையை வெல்லும் சக்தி. கருணைதான் தலைவனின் இதயம். அது மக்களின் அன்பை ஈர்க்கும். நெறிமுறைதான் தலைமைக்கான கேடயம். அது பாதுகாக்கும். நம்பிக்கைதான் தலைவனின் உண்மையான ஆயுதம். அது மக்கள் மனதில் வேரூன்றும். தன்னம்பிக்கைதான் தோல்வியை வெல்லும் கதிர். பொறுமைதான் தலைவன் எப்போதும் அணிய வேண்டிய கவசம். செயல்தான் தலைவனின் கூர்மையான ஆயுதம். சொற்கள் போதாது. தியாகம்தான் தலைவனின் தெய்வீக வாள். அது பிறரை உயர்த்தும். இரண்டாவதாக, தலைவனின் மனம் எவ்வாறு இருக்க வேண்டுமென கிருஷ்ணர் அருளிய போதனைகள் மூலம் அறிந்து கொள்வோம். துன்பம் வந்தால் நடுங்காத மனமே உண்மையான தலைமை. பிறரின் வலியை உணரும் இதயம்தான் தலைவனின் ஆவி. தோல்வியை ஏற்றுக்கொண்டு அதை வெற்றியாக்கும் மனமே தலைமைக்கு உரியது. கோபம் அடங்கிய மனம், கருணை பெருகிய மனம்தான் தலைவனின் செல்வம். ஒற்றுமையை விதைக்கும் மனமே மக்களின் பின்தொடர்ச்சியை பெறும். சிக்கலில் கலைந்து விடாமல் தெளிவாக சிந்திக்கும் மனமே தலைமைக்கு அடிப்படை. அர்ப்பணிப்பால் நிறைந்த மனம்தான் தலைவனின் சின்னம். வாழ்க்கை முழுதும் கற்றுக்கொள்ளும் மனம் கொண்டவன்தான் உண்மையான தலைவன். அன்பு நிரம்பிய மனமே தலைவனின் பேராற்றல். மூன்றாவதாக, சிறந்த தலைவனின் செயல்பாடு எவ்வாறு இருக்க வேண்டும் என்பதை பற்றி அறிந்து கொள்வோம். செயல் பேசலை விட வலிமையானது. செயலில் மக்களை ஈர்த்து காட்டுங்கள். நீ சொல்வதை முதலில் நீ கடைப்பிடிக்க வேண்டும். இதுவே உண்மையான தலைமை. உன் தவறுகளை ஒப்புக்கொள், அதுவே உன் வலிமை. பிறர் வெற்றியைக் கண்டு மகிழுங்கள், அதுவே உன் பெருமை. துன்பத்தில் துணை நிற்க, சுகத்தில் தாழ்மையாயிரு, இதுவே தலைவனின் ஆளுமை. தலைவன் ஆட்சி செய்ய மாட்டான், சேவை செய்வான். உன் சிந்தனைகளால் மக்களை வழிநடத்து, கட்டாயத்தால் அல்ல.
மக்களின் மனங்களை உயர்த்துங்கள், அச்சம் காட்டாதே. சிறந்த தலைவன் தனக்கு அல்ல, பிறருக்காக உயர்வு தேடுவான். உன் சமூகத்தையே முன்னிறுத்து, தன்னையே அல்ல. நான்காவதாக, தலைமை தன்மையை எங்கு பயன்படுத்தக்கூடாது என்பதை பற்றியும் அறிந்து கொள்வது அவசியம். பிறரை அடக்குவதற்காக உன் தலைமை சக்தியை உபயோகிப்பதில்லை. சுயநல லாபத்திற்கு தலைமை காட்டாதே, அது உன் ஆளுமையை குறைக்கும். உண்மையை மறைக்க தலைமை ஆடம்பரத்தை பயன்படுத்தாதே, அது வன்முறையை உண்டாக்கும். பிறரை சிறுமைப்படுத்த அதிகாரத்தை செலவிடாதே, அது உன் மனத்தை கெடுக்கும். வெற்றி பெற்றவரின் பாதையை தடுக்க தலைமை ஆற்றலை தவறாக பயன்படுத்தாதே. ஐந்தாவதாக, நாம் அறிய வேண்டியது தலைமை தன்மையை எங்கு பயன்படுத்தலாம் என்பதை பற்றியே. உன் சமூகத்தை உயர்த்தும் முயற்சியில் தலைமை சக்தியை வெளிப்படுத்துங்கள். நியாயத்தை காப்பதில் தலைமை உன் ஆயுதமாக இருக்கட்டும். சிக்கலில் திணறும் போது மக்களை வழிநடத்தி உண்மையை காட்டுங்கள், அதுவே தலைமை ஆச்சரியம். நல்லதை ஊக்குவிக்க தலைமை வலிமையாக இருக்கட்டும். மக்களின் நம்பிக்கையை வளர்க்கும் தருணங்களில் தலைமை உபயோகமாகும். ஆறாவதாக, ஒரு தலைவன் செய்ய வேண்டிய செயல்கள் என்னென்ன என்பதைப் பற்றியே. தன் மனதை அடக்குபவனால் பிறரை வழிநடத்த முடியும். சேவை செய்வதே தலைமைக்கான உயர்ந்த வடிவம். சவால்களின் முன் அஞ்சாத மனமே உண்மையான தலைவன். உண்மையை நிலைநிறுத்துவதுதான் தலைமைக்கு அடிப்படை. பிறரின் நலனுக்காக வாழ்பவன் தலைமைக்குரியவன். ஒற்றுமையை உருவாக்குவதே தலைவனின் கடமை. தன்னம்பிக்கை கொண்டவன் ஆயிரம் பேரை ஊக்குவிக்க முடியும். பிறரை உயர்த்துவதே உன் உயர்வுக்கான பாதை. சிக்கலில் அமைதி காக்கும் மனம் தலைமைக்கு ஒளி தரும். அன்பனே, வழிகாட்டும் தீபம் போல நீயும் பிரகாசிக்க வேண்டும். ஏழாவதாக, தலைவனானவன் செய்யக்கூடாத செயல்கள் வரிசையில் பிறரை அவமதிப்பவன் தலைவன் அல்ல. அதிகாரத்தை துஷ்பிரயோகம் செய்யாதே, அது தலைமைக்கு விஷம். கோபத்தில் முடிவு எடுப்பவன் தனது நியாயத்தையே இழக்கிறான். சுயநலத்தால் மயங்குபவன் தலைமைக்கு உரியவன் அல்ல. பொய்யில் நிலைநிற்றல் தலைமைக்கு அழிவை தரும். குற்றத்தை பிறர் மீது தள்ளாதே, பொறுப்பை ஏற்று நிற்க வேண்டும். மக்களின் நம்பிக்கையை விற்காதே, அது தலைவனின் உயிர். பழிவாங்கும் எண்ணம் தலைமைக்கு கரும்புகை. சோம்பேறி மனம் தலைமைக்கு எதிரி. சிறிய சோதனையில் கூட கைவிடாதே. எட்டாவதாக, ஒரு தலைவன் தவிர்க்க வேண்டிய செயல்கள். பிறரின் கனவுகளை உடைக்கும் வார்த்தையை பேசாதே. பொறுப்பிலிருந்து தப்பித்தல் தலைமைக்கான வீழ்ச்சி.
பயம் காரணமாக செயல்களை ஒத்திவைப்பது தலைமைக்கு கறை. மக்களின் நலனை புறக்கணித்தல் தர்மத்திற்கு விரோதம். சுயநலம், அகங்காரம், ஈகோ இவை தலைவனை கட்டிப்போடும் சங்கிலி. எளிய பாதையை தேடி கடினத்தை விலக்காதே, கடினம்தான் வெற்றிக்கான வாயில். குழுவில் பிளவை விதைப்பது தலைமைக்கு பாவம். தவறை மறைப்பவன் உண்மையை இழப்பான். பிறரை குறைத்து மதிப்பவன் தன் உயரத்தை இழக்கிறான். என் அன்பிற்குரியவனே, நல்ல வாய்ப்பை அலட்சியப்படுத்தாதே. ஒன்பதாவதாக, தலைவனானவன் தவிர்க்கக்கூடாத செயல்கள் வரிசையில் உண்மையைச் சொல்லுவதை தலைவன் ஒருபோதும் தவிர்க்கக்கூடாது. மக்களின் நலனை புறக்கணிப்பது தலைமைக்கு மிகப்பெரிய துரோகம். பொறுப்பை ஏற்காமல் பின் வாங்காதே. கடினமான தீர்மானங்களை தள்ளிப் போடாதே. அதை ஏற்று நிற்க வேண்டும். சவால்களை சந்திக்காமல் ஓடிச் செல்லாதே. சவாலே உன்னை வலுவாக்கும். கற்றுக்கொள்வதை நிறுத்தாதே. கற்றுக்கொள்வதே வளர்ச்சி. நல்லதைச் செய்யும் வாய்ப்பை இழக்காதே. உன் மதிப்புகளை விட்டுவிடாதே. அதுதான் உன் அடையாளம். குற்றவாளியை எதிர்கொள்வதை தவிர்க்கக்கூடாது. மக்களின் நம்பிக்கையை காப்பது உன் கடமை. அதை ஒருபோதும் தவிர்க்காதே. இறுதியாக, சிறந்த தலைவனின் ஆளுமை வெளிப்பாடு எவ்வாறு இருக்கும் என்றும் அறிந்து கொள்வோம். தலைவன் பேசும் முன் சிந்திப்பான், பேசும் போது ஊக்குவிப்பான். அடக்கமான நடத்தைதான் தலைமைக்கான உண்மையான வலிமை. தலைவனின் முகத்தில் தன்னம்பிக்கை, குரலில் நம்பிக்கை இருக்க வேண்டும். பணிவுதான் தலைமைக்கான ஆபரணம். தூர நோக்கம் கொண்ட பார்வைதான் தலைவனின் கண்கள். கருணை நிரம்பிய இதயம்தான் தலைவனின் ஆயுதம். செயலால் பிறருக்கு ஊக்கம் தருவதே தலைமைக்கான கலை. அமைதிதான் தலைவனின் சக்தி. உண்மைதான் தலைவனின் ஒளி. சேவைதான் தலைவனின் அடையாளம். எவர் இப்போதனைகளை துணிந்து நடைமுறைப்படுத்துகிறாரோ அவர் தன் வாழ்க்கையிலேயே ஒரு உண்மையான தலைவராக உயர்வது நிச்சயம். ஒவ்வொரு மானிடருக்கும் நான் கூற விரும்புவது இதுதான். தர்மத்தின் பாதையில் துணிந்து நட. நியாயத்தையும் கருணையையும் கைவிடாதே. இறையருளும் தர்மமும் உனக்கு கவசமாக துணை நிற்கும். என் அன்பர்கள் நீதியுடன் செயல்படும்போது அவர்களின் பாதையில் நான் எப்போதும் ஒளியாக இருப்பேன். ஆகையால் துணிந்து செயல்படு.